ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் கண்டமனூருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு விவசாய நிலம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 11 ஏக்கர் இருக்குது. 11 ஏக்கரையுமே மொத்தமாக தான் தருவாங்க. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எம்டியாக தான் இருக்குது. நல்லா தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல நிலமாக இருக்குது. சுத்தமான செம்மண் நிலமாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லா விவசாயமுமே பண்ணலாம். தக்காளி, வெங்காயம், கத்திரி, வெண்டைக்காய், வாழை இந்த மாதிரி எல்லா விவசாயமுமே பண்ணலாம். போர் போட்டிங்கனாலும் நல்ல தண்ணி வசதி இருக்குது. விவசாயம் இல்லாமல் நீங்கள் ஆடு, மாடு, கோழி பண்ணை ஏதாச்சும் வைக்கணுன்னாலும் வைக்கலாம். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நல்ல நிலமாக இருக்குது. சுத்தமான செம்மண் நிலம். ஸோ இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா சென்ட் வந்து 15,000மும் ஏக்கர் வந்து 15 லட்சமும் சொல்கிறாங்க. இடத்த நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே பத்திரம் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இதோட ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S.திருவரங்கன், Sri Meenakshi Real Estate 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.